நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சிவாய் நம. Aanmeegaa Unmaigal சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன பலன்களை என்ன நலன்களை தரப்போகுது? பொதுவாக குரு பகவான்னா என்ன, குரு பகவானுடைய காரகத்தன்மை என்ன, குரு பகவானுடைய குணாதிசைகள் என்ன? குரு பகவான் பொதுவாகவே குரு பெயர்ச்சினாவே இருளை நீக்கி ஒளி கொடுக்கக்கூடியது. அப்ப கண்ணு தெரியாத ஒரு குருடனுக்கு பார்வை தெரிஞ்சா அவனுக்கு எவ்வளோ ஒரு அமைப்பு, அந்த மாதிரி தான் குரு பெயர்ச்சி. குரு பகவான் சொல்லிட்டாவே பல சுபகாரியங்களுக்கெல்லாம் அதிபதி. கிரக பிரவேசம்னு சொல்றாங்கல்ல, அதுதான் குரு பிரவேசம். வீடு வாசல் கெட்டணும்னா, காரு வண்டி பங்களா வாங்கணும்னா, கல்யாணங்காட்சி நடக்கணும்னா, குழந்தை பாக்கியங்கள் பெறணும்னா, இன்னும் பல சுபகாரியங்களை சொல்லிக்கிட்டே போலாம். குரு பார்த்தா கோடி நன்மை உண்டுன்னு கேட்குறத எல்லாருமே சொல்லுவாங்க. அப்ப இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி பொதுவாகவே பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே அற்புதமா இருக்கு. மூணு ஸ்டார் அதாவது பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி. பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே யோகத்தை தரக்கூடிய தன்மை தான் வந்துக்கிட்டு இருக்கு. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நோயில கடந்து சீரழிகிறீங்க பாருங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அந்த நோயெல்லாம் குணமாக போயிடும். படிக்கணும்னு சொல்லக்கூடிய படிப்பங்களுக்கு அரசு சம்பந்தப்பட்ட வேலை, அதிகார தோரணையான வேலைலாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்குள்ளே தான் கிடைக்கும். தமிழகத்தில் ஒரு அரசியல் மாற்றத்தையே இந்த குரு பெயர்ச்சி வந்து பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு யாருக்கு யோகம் தரப்போகுதுன்னு கேட்கறதையும் சொல்லுவேன். இன்னும் நிலம், சொத்து, பத்து, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய தன்மை எந்த ராசிக்கு குரு பெயர்ச்சி பலமா இருக்குன்னு சொல்லலாம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் டைம் கிடைச்சா திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போகணும், இல்லைன்னா வடபழனி முருகன் கோவிலுக்கு. முறையான வழிபாடுகளை பக்குவமான அமைப்பில் நீங்கள் இந்த கோயில் சம்பந்தப்பட்டதை சார்ந்ததை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நீங்கள் பீட் பண்ணிடுவீங்க. பயம், நோய், வறுமை, கடன், இன்னல், துன்பம், சூனியம், தொந்தரவு, தொலைல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த உங்கள் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி யோகந்தான். சூப்பராக வாழ போறீங்க. பல மாற்றங்களை ஏற்படுத்திக்கக்கூடிய ஒரு தன்மைகள் வரப்போகுது. நலிஞ்ச தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் சம்பளம் உயர்வும் காசு பணமும் நல்லா சேரக்கூடிய வருஷம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. பல கருத்துள்ள மனையில கலகங்கள் வந்து கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறவங்களும் ஒன்று சேரக்கூடிய வருஷமும் இந்த வருஷம்தான். சில்லறை வியாபாரிகளுக்கு யோகம். பொதுவாகவே வெஜிடேரியன் சாப்பாடு ஹோட்டல் செய்யற வச்சிருக்கிறவங்களுக்கு தான் யோகம்.
விளைச்சல் நல்ல நிலைமைக்கு வரப்போகுது. அவங்கவுங்க செய்யக்கூடிய சின்ன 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 வழிபாடு குருவுடைய பெயர்ச்சி அஷ்டலட்சுமி கடாட்சியம் வரக்கூடிய தன்மை வரப்போகுது. அரசியல்லையும் பிரவேசமாக்கக்கூடிய தன்மை குருவுக்கு தான் உண்டு. கலைத்துறையிலையும் பிரகாசிக்கக்கூடிய தன்மையும் குருவுக்கு தான் உண்டு. பல அரசு சம்பந்தப்பட்ட காவல் உயர் அதிகாரிகளுக்கு ஸ்டார் கிடைக்கக்கூடிய நேரமும் குருவுக்கு தான் உண்டு. நாட்டாமையா தீர்ப்பு சொல்றாங்கல்ல, கட்ட பஞ்சாயத்து பண்றாங்கல்ல, அவங்களுக்கு உயர் பதவி வர்றதும் இந்த குரு பெயர்ச்சி தான். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி வந்து பெண்களுக்கு தான் நல்ல நேரம். சூப்பராக வரப்போறீங்க. உங்கள் பிள்ளைங்க நல்லா படித்து நல்ல வேலை வாய்ப்பு கிடைச்சி தெளிவான அமைப்பு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வரக்கூடிய குரு பெயர்ச்சி நம்ம எல்லாருக்கும் குருடனாக இருக்கிறவனுக்கு பார்வை கிடைச்ச மாதிரி. பிறவி கடலில் தத்தளிக்கும் போது கலங்கரை விளக்கம் தெரிஞ்சால் என்ன ஒரு யோகமோ அந்த யோகம்தான் உங்களுக்கு. பன்னெண்டு ராசிக்காரங்களும் சின்ன வழிபாடை முதல்ல செய்யுங்க. சின்ன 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 கோயில்கள், முருகன் கோவிலுக்கு போங்க. குருனாவே முருகன் தான். டைம் இருக்கிறவங்க வடபழனி முருகன் கோயிலை வழிபடுங்க. முறையான வழிபாடுகள் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா யோகம்தான். ரெண்டாவது, இந்த குரு பெயர்ச்சி வந்து மிதுன ராசிக்கு தான் பெயர்ச்சி ஆகுது. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். வடபழனி முருகன் கோயில் வாசல்ல ஒரு விஷ்ணு பெருமான் கோவில் இருக்கு. அந்த கோயிலை வழிபட்டு முருகனை வழிபடுங்க. ஆசைகள் தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். வேலை, படிப்பு, கல்யாணம், திருமணம், குழந்தை குட்டி, என்னென்ன சுபகாரியம் கேட்குறீங்களோ வடபழனி முருகன் கோவில் வாசல்ல ஒரு பெருமாள் கோவிலை பார்த்துட்டு வடபழனி முருகன் ஆண்டவரை பாருங்க. அற்புதமா வாழ போறீங்க. பொன் பொருள் சேரக்கூடிய வருஷமும் இதுதான். கெட்டதே சொல்ல முடியாதுங்க. எல்லா ராசிக்கும் சூப்பராக இருக்கு. முறையான வழிபாடுகள் உங்க வாழ்க்கை சரித்திரத்தையே மாற்றக்கூடிய தன்மை இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பெயர்ச்சி உண்டு. எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும். பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைச்சு அகமகிழ்ந்து வாழ்ந்து அவங்கவுங்களுடைய தேவைகள் பூர்த்தியாக வடபழனி முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். துலாம் ராசி. துலாம் ராசிக்கு ஒன்பதுல குரு. இரண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இன்ன வரைக்கும் கஷ்டம், நஷ்டம், சண்டை சச்சரவு, அவமானம், அவப்பேறு, பல வம்பு தும்பு வழக்கு, வாழ்க்கையில உச்ச நிலைக்கு போனால் சருகி விழுந்துடுறது, பல ஏமாற்றங்களே கஷ்டங்களே அனுபவிச்ச துலாம் ராசிக்காரங்களுக்கு ஒன்பதுல குரு. பணத்தை தேடி ஓடி போவீங்க. பல ஏக்கர்களுக்கு இடத்துகளுக்கு அட்வான்ஸ் கொடுத்துருந்தா இனிமே தான் உங்களுக்கு எல்லாம் சக்சஸ் ஆகும். ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்களுக்கு யோகம். தங்க நகை வியாபாரிகளுக்கு புது புது நகைகளாக வரக்கூடிய ஒரு யோகம்.
மகத்தான செய்தி யாருக்குன்னு கேட்டா துலாம் ராசிக்காரங்களுக்கு தான். அற்புதமான நேரம், குரு கடாட்சியம் வரக்கூடிய தருணம். ஆனா கணவன் மனைவிக்கு நன்றி சொல்லுங்க. இத்தனை வருஷமா என்னுடைய இடையூறுள் துன்பங்களுக்கு சகிச்சுக்கிட்டு, என்னுடைய பிரச்சனைகளுக்கு சகிச்சுக்கிட்டு எனக்கு சோறு போட்ட உத்தமியே வணக்கம்னு சொல்லி அவங்களுக்கு நமஸ்காரம் பண்ணுங்க. மனைவி பேச்சை கேளுங்க, மனைவிக்கு காம்ப்ளிமெண்ட் கொடுங்க, இன்னும் உயர்ந்த நிலைமைக்கு போய்கிட்டு இருப்பீங்க. மனைவிக்கு துரோகம் பண்ண துலாம் ராசிக்காரங்க எல்லாரும் இன்னைக்கு சட்டி தான் எடுக்கணும், கஷ்டம்தான் படணும். மனைவியை மதிச்சு இத்தனை நாளா நம்மளுக்கு பட்ட இன்பம் துன்பங்களை பாவிச்சு வாழ்ந்தவளுக்கு நன்றி தெரிவிச்சிங்கன்னா வரக்கூடிய குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு யோகம்தான். அதே போல துலாம் ராசிக்கார பெண்கள் தான் என் பாவம். உங்களுடைய தன்மை வந்து உங்களை கெட்டிருக்கிற ஆண்களுக்கு தெரியாது. படிச்ச பண்புள்ள ஒரு பெண்கள் தான் நீங்க. ஆனா கருத்துள்ள மனையில பல கலகங்கள் ஏற்பட்டு பிரிஞ்சிருப்பீங்க. உங்களுக்கும் உங்க மாமியாருக்கும் ஆகாது. துலாம் ராசிக்கார பெண்களுக்கும் மாமியாருக்கும் ஆவே ஆகாது. உங்க தன்மையை தெரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆனா இனி வருங்காலங்கள் நீங்க சேர்ந்து வாழக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உண்டு. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கணும்னு கேட்கறது விதி. ஆனா இப்போ அதை ஒட்டுணர்ந்து சேர்ந்து வந்துக்கிட்டா ஒரு அற்புதமான அமைப்பு கிடைக்கும். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையானது பொன்னான நாளா மண்ணான நாளா அமையக்கூடிய ஒரு தருணம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்னொரு விஷயமும் இருக்கு. துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பெண்கள் கணவன் மனைவிக்குள்ள பிரிஞ்சிட்டீங்கன்னா என்னால் உழைச்சிக்க முடியும், நான் தனிமையா இருந்து என்ன வேணா சந்திச்சுக்குவேன் அப்படின்னு உங்க குழந்தைங்களை வளர்க்கக்கூடிய தன்மை இனிமே தான் உண்டு. வீர பெண்மணின்னு சொல்லுவாங்கல்ல, பாரதி கண்ட புதுமை பெண் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தைரியம் வந்து உங்களுக்கு அதிகமாயிடும். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் அரசியல் ஸ்கோப் பண்றவங்களுக்கு இது ஒரு தருணம், யோகத்தையே கொடுக்கக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு துலாம் ராசிக்கார ஆண்கள் பெண்களும் கணவன் மனைவியோட சந்தோஷமா வாழ்ந்து சிவனும் பார்வதியுமா அர்த்த நாரீஸ்வரராய் இருந்து தான் வரக்கூடிய குடும்பத்திற்குரிய யோகங்களை எல்லாமே அடைஞ்சு புள்ள குட்டி பெற்று யோகங்கள் அடைஞ்சு வாழ்க்கையை தன்மையை தெளிவான வாழ்க்கை வாழணும். எம்பெருமானுடைய அனுகிரகங்கள் பரிபூர்ணமா கிடைக்கணும். துலாம் ராசி அதிக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். சுக்கிரனுக்கு அதிதேவதை மகாலட்சுமி. கருத்துள்ள மனையில கலகங்கள் ஏற்பட்டிருக்கிறவங்களும் கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறவங்களும் வேலை வாய்ப்பு இல்லாதவங்களுக்கும் பெரிய பெரிய ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கும் பெரிய பில்டிங் பண்றவங்களுக்கும் வியாபாரம் பண்றவங்களும் மகாலட்சுமி போட்டோவை வச்சு வழிபடுங்க. பெருமாள் இருக்கணும், மகாலட்சுமி காசு பணம் கொடுக்குற மாதிரி இருக்கணும். நூத்துக்கு நூறு கணவன் மனைவி ஒற்றுமையா இருப்பீங்க. அஷ்டலட்சுமி கடாட்சியம் கிடைச்சு கிடைக்கும். டைம் இருக்கிறவங்க வடபழனி முருகன் கோயிலுக்கு வாங்க. மகாலட்சுமியோடைய அற்புதமான சக்தி வாய்ந்த முழு நெல்லிக்காய் வாங்குங்க, ஒரு கிலோ. சாமியை வழிபாடு பண்ணுங்க. பிரகாரம் சுத்தி வர வர இடத்துல அடியார்களுக்கு ஆளுக்கு ஒன்று ஒன்று கொடுங்க. என் ஆசை என் தேவை இதுதான் சாமிகிட்ட வேண்டிட்டு நூற்றுக்கு நூறு சக்சஸ் நடக்கும். முருகனுக்கு ஆயிரங்கள் கோயில்கள் இருந்தாலும் வடபழனி முருகன் கோவிலுக்கும் ஒரு தனி சக்தியே இருக்கு. குறையில்லாமல் இருக்கணும். கோயில் கொடிமரத்துக்கு ஏற்ற மாதிரி முழு நெல்லிக்காய் விற்பாங்க, அங்கே வாங்கிக்கிங்க. துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கணும். சிவாய நம.